வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த பகை கடிதல் பாடல்கள் 5 மற்றும் 6. அழகுரு மலர்முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மதிநதி பெரியவனே இளவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே இணையரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வரவுரமே கலை உரை எழுதருமோர் குணமுரு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே குணமுரு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர்முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மதிநதி பெரியவனே இளவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வர உரமே கலை உரை எழுதருமோர் குணமுரு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே.